Welcome to kcp TV. தொண்டனின் குரல் நிகழ்ச்சியின் மூலமா தொண்டர்கள் கேட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம ஒருத்தர் இருக்கார். வணக்கம், உங்களுடைய பெயர் சொல்லுங்க, எந்த தொகுதியில இருந்து பேசுறீங்க,
Sir சஞ்சய் குமார் sir.
எந்த தொகுதிங்க நீங்க?
Sir Dharapuram.
சரி, சில கேள்விகள் நம்ம பொதுவாக கேட்கிறோம், அந்த மாதிரி கேள்விகள் தான் உங்ககிட்ட இருக்கு. இப்போ வந்து பாஜக அதிமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Okay sir.
கூட்டணி சரியான ஒரு கூட்டணியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சொல்லுங்க சார்.
சார், இப்போ வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கூட்டணி ஒரு நல்ல கூட்டணி நினைக்கிறீங்களா?
சார், கூட்டணி அல்ல கூட்டணி இல்லாம போட்டு that is secondary part. I will say my opinion.
சொல்லுங்க.
There is big difference between ideology and an alliance.
Okay.
They to the 1965 there was a big revolution for the language, Tamil language.
Okay.
Before the at an Congress period, 1965.
Okay.
At a time the until 1965 to 2020 21 today itself the Tamil Nadu government will be following two languages only. There is no one Tamil and English. They didn't அவர்கள் கொள்கையிலிருந்து மாறலையே சார். நீங்க பெரியார் காலத்திலிருந்து இன்று வரைக்குமே அவங்க பாஜக கூட அலையன்ஸ் வச்சிருக்காங்க. போத் dmk வச்சிருக்கு, ஏடிஎம்கே வச்சிருக்கு. ஆனாலும் இந்த இரு பெரும் கட்சிகள் அவர்கள் கொள்கையில் மாற்றம் அடையவில்லை என்றால் இல்லையே தானே. ஒரு திராவிட கொள்கை இன்று வரை நீர்த்து போக செய்யவில்லை. இருமொழி கொள்கை கட்டி காப்பாற்றுள்ளனர். அனைத்திலுமே பெரியாரை விமர்சித்து பேசிய பொழுது பெரியாரை விமர்சித்து ஓ பன்னீர்செல்வம் கூட சொன்னார் அல்லவா, பெரியாரின் புகழ் வந்து கோபுரங்கள் மேல் இருக்க வேண்டிய கலசங்கள் போல அப்படிதான் பெரியாருடைய கருத்துக்களை அவர் முதன்மைப்படுத்தினார். அன்று பெரியார் காலங்கள் முதல் இன்று தொட்டு இந்த திராவிட இயக்கங்கள் கொள்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் கடைபிடித்துக் கொண்டுதான் வந்திருக்கிறது. எம்ஜிஆர் காலத்திலும் சரி, ஜெயலலிதா காலத்திலும் சரி, இப்போது எடப்பாடிக்கு ஒரு சில கொள்கைகள் அவர்கள் போய் வேளாண் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கலாம், சிஏவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கலாம், முத்தலாக்கு ஆதரவு தெரிவித்திருக்கலாம். ஆர்டிகல் நம்பர் 370 300 ஜம்மு காஷ்மீரை மாநில அரசிலிருந்து எடுத்து அது யூனியன் பிரதேசமாக ஆக்கியதற்கு அன்றே ஜெயலலிதா அவர்கள் கூறிவிட்டார், அது யூனியன் பிரதேசமாக இருந்து கொள்ளட்டும், அதற்காக நாம் அதிக நிதிகளை ஒதுக்கியுள்ளோம் என்று அந்த கொள்கை அவர் மாறுபடவில்லை. அதில் அவர் உறுதியாகத்தான் இருந்தார்கள். ஆனால் பாஜக கொண்டு வருகின்ற ஒரு சில சட்டங்களை அவர் ஆதரித்தார், நான் இன்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு கொள்கைக்கும் கூட்டணிக்கு என்பது வேறுபாடுகள் உள்ளது, அவ்வளவுதான். யாருடன் வேண்டுமானால் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம், ஆனால் அடிப்படை கொள்கையில் எப்படி மாற்றம் செய்துவிடக்கூடாது, அவ்வளவுதான்.
இப்போ வந்து கொள்கைகள் ரீதியான பார்த்தாலுமே அதுல முரண்கள் இருக்கு.
மற்றபடி
இப்ப வந்து அதிமுக திராவிட கொள்கையை வச்சிருக்காங்க, பாஜக வந்து இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுலயுமே வேறுபாடுகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. இது சரியான ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்லிட்டேன், difference between ideology and an alliance.
ஒரு கொள்கைக்கும் ஒரு கூட்டணிக்கு என்பது கூட்டணி என்பது இன்று இருக்கலாம், நாளை இல்லாமல் போய்விடலாம். இந்த தேர்தலில் கூட்டணி என்பது இருக்கும், நாளை இல்லாமல் போய்விடும்.
சரி சரி, இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடிய கூட்டணியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்ப பாஜக கூட அதிமுக இருக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதற்கு காலம்தான் சார் பதில் சொல்ல வேண்டும்.
இல்ல, பாராளுமன்றத்திலே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு.
நான் ஒரு
பாராளுமன்ற தேர்தலே ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும்.
புரியல சார். மிகப்பெரிய தோல்விதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை எந்த ஒரு தலைவருக்கும் இருக்கும். அது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றது, எனக்கு எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வெற்றி அடைவில்லாவிட்டாலும் ஒரு எதிர்கட்சி என்ற அந்தஸ்தாவது வெற்றிவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் பாராளுமன்ற தேர்தலை ஒப்பிடுகிறோமே, நாம் அன்று நடந்த 21 தொகுதிக்கான இடைத்தேர்தலை நாம் பார்க்க வேண்டும். 21 தொகுதியில் 9 தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. 13 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றது. ஆனாலும் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தாலும் அவர்கள் வெற்றி தானே பெற்று ஆட்சி நடத்தி விட்டார்களே.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கும்போது வெற்றிங்கிறது ஒரு சாத்தியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. இப்ப தொண்டர்களுக்குள்ளவே பிரச்சனைகள் ஆயிடுச்சு. அது கூட பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவோட பிறந்த நாள் விழாவில வந்து அதிமுக தொண்டர்களுக்கும் அமமுக தொண்டர்களுக்கும் வந்து மாத்தி மாத்தி கைகலப்பில் ஈடுபட்டாங்க. ஸோ தொண்டர்களுக்குள்ளே கொஞ்சம் வேற்றுமைகள் இப்ப கிரியேட் ஆயிருக்கு. ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறது வந்து வெற்றிக்கான வழி. ஆனா வந்து இப்ப இருக்கக்கூடிய அதிமுக அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒன்றிணைத்த அதிமுகவில் ஒன்றிணைப்பது பற்றி எந்த ஒரு கவலை யாருக்கும் கிடையாது. ஒன்றிணைத்தால் நல்லதுதான், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒன்றிணைப்பதற்கு சரியான நேரம் இது கிடையாது.
அப்ப எப்போ சரியான நேரம் இப்ப இல்லைன்னா
ஒன்றிணை தேர்தலுக்கு பின்னால் இருப்பார். ஹலோ,
அது தேர்தலுக்கு அப்புறம் அப்படிங்கிறீங்களா?
தேர்தலுக்கு பின்னாலும் வைத்துக் கொள்ளலாம். இப்போது கட்சியில் வந்து அவர்கள் சேர்த்துக் கொள்வது இரண்டாவது விஷயம். சேர்த்துக் கொள்ளட்டும். ஒருவர் முதல்வர் வேட்பாளர் கேட்பார். ஏற்கனவே இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி இருக்கிறது. அதை நீர்த்து போக செய்துவிட்டு பொதுச் செயலர் என்ற பதவி ஒருவர் கேட்பார். அதனால் கட்சிக்குள் குழப்பம் ஏற்படும், தொண்டருக்குள்ளும் குழப்பம் ஏற்படும். அதனால் இப்போது அது அமைதியாக இருக்கட்டும், பின்னாடி பார்த்துக் கொள்ளலாம் தேர்தலுக்கு பிறகு.
இல்ல, இப்ப ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது அதிமுக பயிலால இல்ல, தொண்டர்களால் தான் ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், பொதுச் செயலாளர் அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறதுதான் அதிமுகவின் சட்ட விதிகள்.
அதில் ஒன்று சட்ட விதிகளை நாம் ஒன்று பார்க்க வேண்டும். எந்த கட்சியும் அவர்களுக்கு சாதகமாக வைத்துக் கொள்ளலாம். பொதுச் செயலாளர் என்ற பதவி கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒன்று கிடையாது. ஏன் நேரு காலத்தில் கூட ஒரு பிரதமர் இருந்தார், துணை பிரதமராக வல்லபாய் பட்டேல் இருந்தாரு. முதல்வர் இருக்கட்டும், துணை முதல்வர், அது அந்த கட்சியை சார்ந்தது, அந்த கட்சி நலனை சார்ந்தது. பொதுச் செயலாளர் இருந்தது அவர் கட்சிக்கு தேவைப்பட்டால் வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் நீர்த்து செய்து விடலாம். அதைத்தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ஆனா எல்லாருமே எதிர்பார்க்கிறது பொதுச் செயலாளர் மட்டும்தான். சசிகலாவா இருக்கட்டும், அவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு பின் வந்து அவங்கதான் பொதுச் செயலாளர் அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா வந்து தொண்டர்கள் அப்படி தொண்டர்கள் வந்து ஓட்டு போட்டுதான் ஒருத்தர் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அதிமுக கையிலாக இருந்துச்சு.
அறிவித்து தொண்டர்
ஸோ ஒருங்கிணைப்பாளர்கள், துணை ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படிங்கிற வந்து ஒரு விஷயமே இல்லை அதிமுக சைடால. பட் வந்து இப்போ வந்து அவங்களா கிரியேட் பண்ணி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்குன்னு நினைக்கிறேன்.
அதுதான் அமமுக பிரிந்த பொழுது ஆர்கே நகரில் மிகப்பெரிய வெற்றி. ஆர்கே நகர் தேர்தலில் அமமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் அவர்கள் மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தல் மிகப்பெரிய தோல்வி சந்தித்தார்கள். வெறும் 3% என்னமோ தான் ஓட்டு சதவீதம் வாங்கி வந்திருந்தது. அப்படி பார்க்கையில் நீங்கள் பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவி இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த பதவி இருந்தது ஜெயலலிதா காலத்தில் இருந்தது. ஜெயலலிதா தான் கடைசி பொதுச் செயலாளர். அதற்கு பிறகு சசிகலா இருந்தார். சசிகலாவை அவர்கள் ஓரம் கட்டி விட்டனர். அவரை சிறைக்கு சென்று விட்டார் 4 ஆண்டு காலம். அவர் வருவதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போது அவர் வந்தாலும் இன்னும் 6 ஆண்டு காலம் தண்டனை ஆண்டு காலம் அவர் அரசியல் ஈடுபடக்கூடாது, மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ அரசியல் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு சட்ட விதிகள் இருக்கிறது. அப்படி பார்க்கையில் இப்போது பொதுச் செயலாளர் பதவி என்பது சரியாக இருக்காது. இப்போது அமமுகவை இணைத்தாலும் அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும் தொண்டர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வேண்டாம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
பிறகுனா
சசிகலாவே நேற்று சொல்லி ஹலோ,
எப்போ பாத்துக்கலாம்னு நினைக்கிறீங்க?
தேர்தலுக்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம். கட்சி பணியில் அதற்கு பிறகு சேர்த்துக் கொள்ளலாம். இப்போ சேர்த்தால் என்ன பிரச்சனை ஆகிவிடும் என்றால் தொண்டருக்குள்ளே ஒரு பிரிவினை ஏற்படுத்திவிட்டது போல் இருந்தது. இப்போதே கொங்கு மண்டலத்தில் பாஜக அதிக இடங்களை சேர்க்கிறார்கள். இன்னும் கூட்டணி என்பது உறுதியாகவில்லை. கூட்டணியில உறுதியாக கொள்ளட்டும், அதற்கு பிறகு இந்த பேச்சு எடுக்கலாம். தேர்தலுக்கு பிறகு இதை பற்றி பேசலாம். காலங்கள் இன்னும் நிறைய இருக்கிறது.
சரி, ஓகே. பொதுச் செயலாளர் பிரச்சனையை வந்து நம்ம தேர்தலுக்கு அப்புறம் கூட பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சமீபத்துல வந்து 2020 சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. இப்போ கூட்டணிகள்லாம் வந்து ஒரு சில கட்சிகள் உறுதி பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அதிமுக பொறுத்தவரையும் பாமக அப்படிங்கிறது தேமுதிகங்கிறது இப்போ வரைக்கும் உறுதி பண்ணாத ஒரு நிலையில இருந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து அதிமுக அமமுக இந்த ரெண்டுமே வந்து தொண்டர்கள் தனித்தனியா இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த உறுதி பண்ணாத நிலையும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு ரெண்டு பேத்துக்குமே கட்சி ரீதியான சில முரண்கள் இருக்கும். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்னும் பிரச்சாரங்கள் அப்படிங்கிறத இன்னும் ஆரம்பிக்காம இருக்காங்க.
ஆரம்பிக்க
கோயம்புத்தூர்ல இப்ப மோடி அவர்கள் வந்திருக்கிறாரு. ரொம்பவும் பிஸியான ஒரு விஷயம் இருக்கு. அரசியலாவும் தேர்தல் அந்த பரப்புரையும் வந்து பக்கத்துல பக்கத்துலதான் எப்படி பார்த்தாலுமே அரசியல் செலவுலதான் இது பண்றாங்க, அரசு செலவுலதான் அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நிலையும் இருக்கு. சொல்லுங்க, இப்ப வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்களுக்கு கட்சி ரீதியான என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு, அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
முரண்கள் என்பது ஜெயலலிதா காலத்திலே அந்த கட்சிக்குள் ஏகப்பட்ட முரண்கள் இருந்தது. ஏன் இப்போது திமுக இருக்க தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் அப்போது ஜெயலலிதா இருந்த காலத்திலிருந்து அவர்கள் இருவருக்கும் முரண் இருந்தது. ஆனாலும் அவர்கள் அதை தாண்டி கட்சிக்காக உழைத்தார்கள். கட்சிக்காக உழைப்பது என்பதுதான் அது வெற்றி பெறுவது என்பதால் ஓட்டு சதவீதத்தை உயர்த்த வேண்டும், தொண்டர்களை ஒன்றிணைக்க வேண்டும். அதுதான் முக்கியமே தவிர கட்சிக்குள் எத்தனையோ முரண்கள் இருக்கலாம். ஒரு குடும்பத்திற்குள் 1000 முரண்கள் இருக்கையில் ஒரு கட்சிக்குள் 1000 முரண்கள் இருக்காதா? 1.5 கோடி தொண்டர்களை வைத்து ஒரு கட்சி, ஒரு 1000 முரண்கள் இருக்கலாம். ஒரு குடும்பத்திற்குள்ளே நம்மளுக்கும் ஒரு மனைவிக்கும் கணவருக்கும் இருக்கின்ற முரண் 1000 இருக்கையில் ஒரு கட்சிக்கு 1.5 கோடி தொண்டர்களுக்கு இருக்காதா?
ஸோ இந்த முரண்கள் வந்து ஒரு கட்சிக்கு ஆரோக்கியமான ஒரு முரண்களா தான் இருக்கு. எந்த விதத்திலையும் கட்சியை அஃபெக்ட் பண்ணாதுங்கிறீங்க.
முரண்கள் என்பது பேசி தீர்த்து கொள்ள வேண்டும்.
இப்போது ஓபிஎஸ் அவர்கள்
இதுல இருக்கு இல்ல, இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் முழுமையா தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு இருக்காரு. ஏன் மற்ற தலைவர்கள் இப்போ துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் இப்ப வரைக்கும் ஆரம்பிக்காம இருக்காரு, இதுக்கான காரணம் என்ன?
அது அவர்கள் தனிப்பட்ட பிரச்சனையா இருக்கலாம். ஒரு கட்சிக்குள் முரண்கள் இருக்கலாம், இல்லை என்று சொல்ல முடியாது. ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் முரண்கள் இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் அதையெல்லாம் மறந்துவிட்டு கட்சிக்கு உழைக்க வேண்டும். அவர் ஓபிஎஸ் கூறியதை போலவே 12 குழுக்களை அமைத்து விட்டார், 11 பேரை கொண்ட குழுக்களை அமைத்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி நினைத்தது போலவே அவருக்கும் முதலமைச்சர் பதவி கிடைத்து, முதலமைச்சர் வேட்பாளர் பதவி என்பது கிடைத்து விட்டது. இதை தாண்டி அவர்கள் கட்சிக்காக உழைக்க வேண்டும். முரண்கள் என்பது திமுகவில் தான் உள்ளது, அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் உள்ளது. ஏனென்றால் நீங்கள் திமுகவை நாம் பற்றி பேச வேண்டும், திமுக பற்றி நாம் ஒன்றிணைக்கலாம். ஐபேக் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து விட்டதற்கு பிறகு அவர்கள் சொல்கிறார்களாம், மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் பதவி சீட்கள் கொடுக்க வேண்டாம் என்று, இளைஞர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லி, அப்போது அந்த கட்சிக்கு ஒரு முரண்கள் இருக்கிறது என்றுதான் அர்த்தம்.
கட்சி ரீதியான முரண்கள் இப்படி இருந்துட்டு போகட்டும், இதை நம்ம ஒரு சைடு எடுத்து வச்சுக்கலாம். இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படாம இருக்கு. இப்ப தேர்தல் தேதி அறிவிக்கிற டைம்ல இப்ப இருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் தொடரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து இது மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிலைப்பாடு தான் எனக்கு புரியலையே. இந்த நிலைப்பாடு
அதிமுகவோட நிலைப்பாடு, இப்ப சசிகலாவின் வருகை ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. நேற்று கூட நிறைய ஒரு அரசியல் ரீதியாவோ இல்ல தனிப்பட்ட முறையிலேயோ தலைவர்கள் சில பேர் நல்லா
ஆமாம், இந்த நிலைப்பாடு தொடரும் என்றுதான் இல்லை, இந்த நிலைப்பாடு தொடரும் என்றுதான் நானும் நினைக்கிறேன். ஒருவர் மட்டுமில்லாமல் அனைவருமே, அனைத்து அமைச்சர்களும் மட்டுமில்லாமல் எம்எல்ஏக்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என்று அனைவருமே சசிகலாவுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் சசிகலா தரப்பில், அமமுக தரப்பில் சேர்த்து ஒன்றிணைத்து தான் திமுக எதிர்க்க வேண்டும் என்ற கொள்கை இருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் நான் சொல்கிறேன்.
இப்ப டேரக்டாவே வந்து அமமுக வந்து நம்மளோட பொது எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இருக்கையில்
சசிகலாவும் சரி தினகரனும் சரி, பொது எதிரியை ஒன்றிணைந்து நம்ம தோற்கடிக்க வேண்டும், அது திமுக தான் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்ப அமமுகவும் ரெடியா இருக்காங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு. ஆனா அதிமுக வந்து அதுல இருந்து முரண் பண்றாங்க. அதுக்கு என்ன காரணம்?
அதிமுகவுக்கு ஒன்று பெரிதாக பாதிப்பு இருக்காது என்றுதான் நினைக்கிறேன். அதிமுகவிற்கென்று பாமகவை கூட்டணி சேர்த்து விடுவார்கள். அதிமுக, பாமகவையும் தேமுதிக, பாஜக என்று கூட்டணி வந்து ஒரு வரிசையா 4 கட்சிகள் இருக்கிறது. இப்போது தேவேந்திர குலார் என்று அறிவித்து பாராளுமன்றத்தில் அதற்கான சட்ட வடிவை முன்வடிவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அது அப்படி பார்க்க புதிய தமிழக கட்சியும் அவர்களுடன் சேர்ந்து கொள்ளும். அதிமுக என்று ஒரு வரிசையாக 4-5 கட்சிகள் கூட்டணிக்கு என்று இருக்கிறது. அவர்கள் ஓட்டு சதவீதம் கொஞ்சமா அதிமுகவை சேர்த்து ஒரு 30% தொட்டுவிடும். ஆனால் அமமுக என்று தனித்து நின்றால் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். ஓட்டு சதவீதம் பிரியும். திமுக அதிமுக ஓட்டு சதவீதங்கள் பிரியலாம். ஆனால் அமமுகவுக்கு அது சற்று பின்னடைவாகத்தான் இருக்கும்.
அமமுக தான் பிரச்சனை இருக்கும், அதிமுக பிரச்சனை இருக்காதுன்னு சொல்றீங்களா?
அப்படி என்று சொல்லவில்லை, சிறிது சோர்வை சந்திக்க நேரிடும். ஜெயலலிதா 1996 சந்தித்ததை போல ஒரு சோர்வு சந்திக்க நேரிடும் அவ்வளவுதான்.
சரி, ஓகே. ஒருவேளை அதிமுக மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களோட தேர்தல் நிலைப்பாடு எந்த மாதிரி இருந்திருக்கும்? இப்ப எப்படி திமுக அதிமுக மட்டும்தான் மாபெரும் கட்சிகள் தமிழக அரசியல் காலத்தை பொறுத்த வரைக்கும். அது கூட தான் கூட்டணியில இருக்கக்கூடியது பாஜக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இப்போ தொண்டர்கள் கிட்ட நம்ம கேட்கும் போது தொண்டர்களுக்கே சில அதிருப்தி இருக்கு. அதிமுகவோட தொண்டர்கள் எல்லாம் அமமுகவுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால வந்து ஓட்டு வங்கி அப்படிங்கிறது பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டு வங்கி என்பது அது அப்போ கூட்டணியை பொறுத்து மட்டுமில்லாமல் அந்த ஆட்சி 5 ஆண்டு கால ஆட்சியும் பார்ப்பார்கள். ஏறக்குறைய சற்று கொஞ்சம் பின்னடைவு தான் இருக்கும். ஜெயலலிதா இல்லாத ஒரு தேர்தல், முதல் தேர்தல் 25 28 ஆண்டுகள் அவர் பொதுச் செயலாளராக, நிரந்தர பொதுச் செயலாளராக இருந்து விட்டார். சிறந்த தலைமையும் ஏற்படுத்தியிருந்தார். சிறந்த தலைவர் அவர். நேற்று கூட அவருக்கு பிறந்த நாள். அப்படி இருக்கையில் மிகப்பெரிய சற்று ஓட்டு வங்கி குறையும் அதிமுகவுக்கும் சரி, அமமுகவும் அமமுக அதிமுக
இது அது அதிமுக வெற்றி பாதிக்காதுன்னு நினைக்கிறீங்களா? இப்ப அதிமுக வெற்றி கண்டிப்பா பாதிக்கும்.
பாதிக்கும். எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஒரு கட்சியிலிருந்து பிரி சென்றுகின்ற பொழுது அந்த கட்சியோட பாதிப்பு ஏற்படுத்தும். அது அதிமுக என்று மட்டும் இல்லை, திமுகவுக்கும் சரி, காங்கிரஸுக்கும் சரி, எந்த ஒரு கட்சிக்கும் சரி, அதுதான் வரலாறு.
அதனால வந்து பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்த போதிலும் அதிமுக தனித்து தன்னுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த 5 ஆண்டு காலம் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதில் வந்து ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்திருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
நல்ல தாக்கம் என்பது மக்கள் தான். நான் ஒருவன் மட்டும் அதை சொல்லிவிட முடியாது. நான் ஒரு கருத்துக்களை வைத்திருப்பேன். மற்றவர்கள் ஒன்றும் 6 கோடி மக்கள் இருக்கிறார்கள், ஒன்றும் ஓட்டு போட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், ஒன்றும் முதியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் கலந்து ஆலோசித்து தான் நாம் இதை சொல்ல முடியும். நான் என்னுடைய கருத்தை சொல்லிவிட்டேன், அவ்வளவு.
சரி, ஒரு தொண்டனா உங்களுடைய பதிவு, அதிமுக வந்து ஒன்றிணைந்த அதிமுகவா தேவைப்படுதா?
ஒன்றிணைந்த அதிமுக செயல்படட்டும். ஆனால் பதவிக்காக எந்த ஒரு ஈன செயலும் செய்து கட்சி உடைந்து விட வேண்டாம். மீண்டும் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பிறகு கட்சி உடைந்ததைப் போல மீண்டும் ஒரு ஜெயலலிதாவுக்கு பிறகு இந்த கட்சி உடைந்து விட்டது. மிகப்பெரிய சிரமத்திற்கு பிறகுதான் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியை அவர் நடத்தி வந்திருக்கிறார். நல்ல ஆளுமைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஒன்றிணைந்து கொள்ளட்டும். ஆனால் இவர் கட்சி நலனுக்காக செயல்பட வேண்டும், பதவிக்காக இல்லாமல். அவ்வளவுதான்.
சரி, ஓகே. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன மாதிரி வியூகங்கள் இருந்து சொன்னா அவங்களால ஈஸியா வெற்றி பெற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதிமுக மற்ற கொங்கு மண்டலத்தில் இருக்கின்ற அனைத்து தொகுதியிலும் மற்ற ஒரு சில தொகுதிகளை தவிர மற்ற கட்சிகளை கொடுத்துவிட்டு அனைத்தையும் அதிமுக தன்வசம் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது மதுரையை நாம் முக்கியமாக பார்க்க வேண்டும். இவர் இல்லாமல் கட்சியிலிருந்து மு க அழகிரி கட்சியிலிருந்து விலகிவிட்டார். செல்லூர் ராஜு அமைச்சர்கள், 4-5 அமைச்சர்கள் அங்கு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கட்சியில் களப்பணியாற்ற வேண்டும். தேனி எப்போதும் போல அண்ணா திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம்தான் ஓட்டு சதவீதம் அதிகமாக வரும் என்று நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி போன்ற தொகுதிகள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தும். ஆனால் கொங்கு மண்டலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்டால் மட்டும்தான் இன்னும் ஓட்டு சதவீதத்தை அவர்கள் உயர்த்த முடியும். இந்த
பாஜக பூரா கொங்கு மண்டலத்தோட தொகுதி தானே கேட்கறாங்க. பாஜக 40 சீட்டுக்கு மேல கேட்கறாங்க.
அப்படி என்று சொல்லிவிட முடியாதே. பாஜக கொங்கு மண்டலத்தில் மட்டும் அனைத்து தொகுதியில் கேட்கலாம். அதை வந்து கட்சி தலைமை தான் முடிவு எடுக்க வேண்டும். ஒருவர் கேட்கலாம். இன்றைக்கு கூட நான் காலையில் செய்தியில் படித்தேன், 234 தொகுதியில் 50 தொகுதியில் காங்கிரஸ் கேட்கிறது திமுக கூட்டணி என்று படித்தேன். அதற்காக 50 தொகுதியில் அவர்கள் கொடுத்து விட முடியுமா?
கோயம்புத்தூர் பொறுத்தவரைக்கும் தெற்கு தொகுதிங்கிறது ஒரு ஸ்டார் தொகுதியா இருந்துட்டு இருக்கு. இப்ப வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி மகேந்திரன், அதுக்கப்புறம் வந்து வானதி ஸ்ரீனிவாசன், இவங்க எல்லாமே வந்து அந்த தெற்கு தொகுதியில தான் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு அதிமுக வேட்பாளர் அம்மன் கே அர்ஜுனன் நின்னாரு. ஆனா இந்த தடவை வந்து அந்த தொகுதி வந்து முழுக்க முழுக்க பாஜக தான் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருக்கு. ஒருவேளை பாஜக நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து அதிமுக சாதகமா இருக்குங்களா, இல்ல பாஜக மேலேயே மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு, இதனால வந்து அது ஆப்போசிட்டா ரியாக்ட் ஆகுது?
இருக்கலாம். பாஜக மேல் அதிருப்தி இருக்கும், இல்லை என்று சொல்லிவிட முடியாது. பாஜக மேல் அதிருப்தி இருக்கும். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் மறந்து விட்டு களப்பணி ஆற்ற வேண்டும். அனைத்து அமைச்சர்களும் ஒன்றிணைத்த அனைத்து தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் கட்சியில் ஒன்றிணைக்க வேண்டும்.
டைம் அப்படியே ஸ்டார்ட் ஆயிருக்கும். நீங்க ஆஃபீஸ்ல பண்ணும்போது
அப்போதுதான் ஒரு ஓட்டு வங்கி நாம் பெற முடியும்.
என்ன அப்பவே கூப்பிட்டுப்பாங்க.
அதான் அதிமுக வெற்றிக்கான வியூகம் அப்படின்னு சொல்றேன்.
ஆ.
சரி, இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படாம இருக்கு. ஒருவேளை தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப கட்சிகள் இப்ப அதிமுக, திமுக மற்றும் சில கட்சிகள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு தயாராக சில விஷயங்கள் என்ன மாதிரி விஷயங்களுக்கு அவங்க அடுத்த கட்டத்துக்கு தயாராகும்னு நினைக்கிறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒரு வியூகத்தின் அடிப்படையில் ஒரு தேர்தல் அறிக்கையை நான் பார்த்தேன். நன்றாக தான் இருந்தது. இலவசங்கள் என்பது அதிகமாகத்தான் இருக்கிறது. கவர்ச்சியான அறிவிப்புகள் தான். இன்னும் திமுகவினுடைய கவர்ச்சியான அறிவிப்புகள் இன்னும் தேர்தல் அறிவிப்புகள் இன்னும் வரவில்லை. வரட்டு பார்த்துக் கொள்ளலாம். அனைத்து அமைச்சரும் களப்பணி ஆற்ற வேண்டும். அனைத்து தொண்டர்களும் ஒன்றிணைய வேண்டும். அவ்வளவுதான்.
இல்ல, தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி என்ன கொடுக்குறாங்களோ அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கட்சி எதிர்கட்சிகளும் அதே அறிக்கையில ஆட் பண்ணுவாங்க.
கட்சியில் மாறுபட்டு
அது வந்து தெரிஞ்சமான ஒரு விஷயம் தான். முன்னாடி திமுக கட்சி ஒரு விஷயத்துல தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க, அதை விடவும் சில கவர்ச்சிகரமான விஷயங்களை ஆட் பண்ணி அதிமுக கொடுக்கறதா ஒரு வழக்கமான விஷயம். தேர்தல் அறிக்கையை விடாத காரணம் என்ன? ஒருவேளை காப்பி பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயத்தினால கூட இருக்கலாம். இப்ப திமுக வந்து இன்னும் தேர்தல் அறிக்கையை தயார் பண்ணாம இருக்காங்க. ஆனா வந்து அவங்களோட ஐடி விங்ல வந்து சில விஷயங்கள் வெளியே வருது என்னன்னா, இலவசங்களை தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. ஒருவேளை தேர்தல்ல வந்து இலவசங்கள் இல்லை அப்படிங்கிறது வந்து மக்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து இலவசம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இலவசங்கள் மூலம்தான் இந்த தமிழ்நாடு இவ்வளவு பெரிய உயர்த்தி இருக்கிறது. 2006க்கு பின்பு, 2006களுக்கு முன்பு எந்த ஒரு வீடுகளிலுமே நான் சிறு வயதில் இருக்கின்ற பொழுதே வீடெல்லாம் தொலைக்காட்சி இருக்காது. 2006க்கு பின்பு தொலைக்காட்சி வந்தது. அப்போது அந்த பொருளாதார ரீதியாக அப்போது அது சரியாக இருந்தது. அதன் மூலம் மக்கள் சில பயன் அடைந்தார்கள், இல்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. இலவசங்கள் என்பது மன்னிக்கவும், கலைஞர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலம் முதல் இன்று வரை இலவசம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இலவசங்கள் என்பது தவறுகள் கிடையாது. ஆனால் அது பொருளாதார ரீதியாக மக்களை உயர்த்தி விட வேண்டும், அவ்வளவுதான்.
அதிமுக இருக்காங்க, இப்ப ஒருங்கிணைந்த அதிமுக தேவை அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளா இருந்துட்டு இருக்கு. தொண்டர்கள் எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க, தலைவர்கள் தான் ஒற்றுமையா இல்லை அப்படின்னு தொண்டர்கள்ட்ட இருந்து பதிவுகளும் வந்துட்டு இருக்கு. இப்ப வந்து அதிமுகவோட புதிய திடீர் திமுக, ஆமா இவங்க அமமுக இணைந்து செயல்படுறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அதிமுக அதற்கான விஷயங்கள் இப்ப வரைக்கும் எதுவும் சொல்லாம இருக்காங்க. ஒருவேளை மூன்றாவது அணி இப்ப அமமுக, அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர், கமலஹாசன் கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பலமுனை அரசியல் களம் இருக்காங்க தமிழக அரசியல் களத்துல.
இருமுனை என்பது மூன்று முனையாகும்.
பல முனையை ஏற்படலாமே. ரஜினிகாந்த் எல்லாம் வந்திருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பல முனை அரசியல் களம் வந்திருக்கும்.
ரஜினிகாந்தை பற்றி நான் பெரிதாக ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. அப்பாற்பட்ட சிவாஜி கணேசன் அரசியல் தோற்று விட்ட போது ரஜினி ஜெயித்து விடுவார் என்று.
இப்ப கமலஹாசனோட நிலைப்பாடும் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடும் ஓட்டுகளை வந்து பிரிக்கிறது சில விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு. முன்னாடி இருக்கிறத விட இப்ப கமலஹாசன் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நான் தெற்கு தொகுதியை பொறுத்தவரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலையே பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்தின் மகேந்திரனுக்கு வந்து ஒரு சதவீதம் கணிசமான ஓட்டுகள் பதிவாச்சு. வானதி ஸ்ரீனிவாசனுக்கு ஒரு கணிசமான சதவீதத்துல ஓட்டு வந்துச்சு. ஸோ வந்து நாம் தமிழருக்கும் அவங்களும் ஒரு சில கணிசமான ஓட்டுகளை வந்து பிரிக்கிறாங்க. மேக்சிமமாவே ஒரு எலெக்ஷன் பார்த்தோம்னா 60% தான் போலிங் ஆகுது. 60%ல இருந்து 65% மேக்சிமம், அதிகபட்சம் 70% தான் போலிங் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஓட்டுகள் பிரியறதுனால இதனால வந்து அரசியல் களத்துல பல்வேறு வகையான விஷயங்கள் நடக்கும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓட்டுகள் பிரிந்துவிடும். ஒரு கட்சி என்பது ஒரு கட்சியாக பிரியும் போது அந்த தொண்டர்கள் அவர்கள் வாக்களிப்பார்கள், அந்த அவர்களை சார்ந்திருப்பவர்கள் வாக்களிப்பார்கள். அதனால் ஓட்டுகள் பிரியும், வாக்கு சதவீதங்கள் கொஞ்சம் பிரியும், அவ்வளவுதான். மற்றபடி இருமுனை அரசியல் தான் இருக்கும் என்று தான் நினைக்கிறோம்.
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும்
திமுகவுக்கு என்று இருக்கும் என்று தான் நினைக்கிறோம். ஏனென்றால் அமமுக அதிமுக இணைந்து விட்டால் வேணால் இருமுனை அரசியலாக தோன்றிவிடும். மூன்றாவது அணி இருக்குமா என்று தெரியாது. அமமுக ஆர்கனைல் தேர்தலுக்கு பிறகு எதிலும் வெற்றி பெறவில்லை பெரிதாக. அவருடைய கட்சி பணியில் அவ்வளவு சுறுசுறுப்பாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கு தேர்தல் தான் பதில் சொல்ல வேண்டும்.
இல்ல, சுயேட்சை எம்எல்ஏவா தினகரன் தான் நல்லா நினைக்கிறேன்.
தேர்தல் மக்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். எனவே சுயேட்சை நின்றுதான் ஜெயிச்சாரே தவிர மற்றபடி நாடாளுமன்ற தேர்தல் 40 தொகுதியில் ஒன்று கூட ஜெயிக்கவில்லையே.
அதாவது பெரிய ஒரு தொகுதியில ஒருத்தர் போட்டியிடுறாருன்னா அதான வெற்றி வாய்ப்பை ஈஸியா எளிமைப்படுத்த முடியும். 40 தொகுதிகளுக்கு மேல நிற்கும் போது அதுக்கான கஷ்டங்கள் கொஞ்சம் இருக்கும்ல.
கஷ்டங்கள் என்பது இருக்கலாம். ஆனால் அவர் அனைவரும் ஒன்றிணைந்து சென்றிருக்க வேண்டுமே. அனைவரும் ஒன்றிணைந்து சென்றால் தானே அது கட்சி.
இப்ப தினகரன் ஒன்றிணைந்து தான் செயல்பட அழைப்பு கொடுக்கிறாரு. ஆனா அதிமுக தரப்பு அதை மறுக்குது. இதற்கு என்ன காரணம்?
அவர் தனிப்பட்ட அரசியல் களமாக இருக்கலாம். அவர்களுக்குள்ளும் ஒரு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அதுவாகத்தான் இருக்கும். மற்றபடி வேறு எதுவாக இருக்காது. ஏனென்றால் இருவருமே ஒரே கொள்கை சார்ந்தவர்கள் தான். கொள்கையிலும் எந்த ஒரு மாறுபட்டங்களும் கிடையாது.
சரி,
அதிமுக தான் அமமுக பிரிந்தது. ஆனால் ஏதோ ஒரு மனக்கசப்பு காரணமாக அவர் இணைத்துக் கொள்ளாமல் இருக்கலாம். அவ்வளவு.
தற்போது அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஹலோ,
2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். நான் ஒருவன் மட்டும் பதில் சொல்ல முடியாது அல்லவா? காலமும் மக்களும் தான் பதில் சொல்ல வேண்டும்.
அதற்கான பதில் வந்து வெகு விரைவில் தான் இருக்குது, நெருங்கிட்டு இருக்கு 2020 சட்டமன்ற தேர்தல். இப்போ வந்து திரு kc palanisamy அவர்கள் வந்து ஒன்றிணைந்த அதிமுக தேவை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்திருக்கிறார். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நன்றான முன்னெடுப்பு தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சேர்த்து கொள்ளட்டும், கட்சி இணையட்டும். ஆனால் அவர் பதவிக்காக எதையும் செய்துவிடக்கூடாது. கட்சிக்காக செய்ய வேண்டும், அவ்வளவுதான். ஒன்றிணைக்கட்டும், ஆனால் அவர்கள் கட்சிக்காகத்தான் உழைக்க வேண்டுமே தவிர பதவிக்காக உழைத்து விடக்கூடாது, அவ்வளவுதான். யாராக இருந்தாலும் சரி.
கட்சிக்காக உழைக்கிறதுக்கு தான் அவர் தயாரா இருக்கிறாரு, தொண்டர்கள் கூட பேசிட்டு இருக்கிறாரு சொல்லிட்டீங்களா அப்படிங்கிறது ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அப்படி இல்லை என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. மனம் என்பது இப்போது ஒன்றாக இருக்கலாம், நாளை ஒன்றாக இருக்கலாம், அவ்வளவுதான். இன்று கட்சி ஒன்றிணைத்து விட்டு நாளை எனக்கு பதவி வேண்டும் என்று கூட சொல்லலாம் அல்லவா? அதற்காக கூட அவர்கள் கட்சியினால் பாதிப்பு ஏற்படும் என்று அடிப்படையில் கூட அவர்கள் முன்னெடுக்காமல் இருக்கலாம் அந்த முன்னெடுப்பு ஆளுங்கட்சி, அவ்வளவு.
நீங்க வந்து திரு kc palanisamy அவர்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன?
ஹலோ,
நீங்க வந்து திரு kc palanisamy அவர்கள்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கு?
மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போது அவர் சமீபத்தில் கூட சிறைக்கு சென்றதை நான் அறிந்தேன். மிகச்சிறந்த நல்ல பேச்சாளர், எழுத்தாளர், நல்ல கவுச்சி, எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அனைத்து அண்ணா திராவிட உறுப்பினராக இருப்பவர். அன்று அவரோடு பழகி கொண்டு வருபவர், நல்ல மனிதர். கட்சிக்காக உழைக்கட்டும், அவ்வளவு.
கட்சிக்காக சிறை சென்ற ஒருவர் இவர் மட்டுமா? மற்றவங்க ஊழலுக்காக போயிருக்காங்க, கட்சியின் பெயரை பயன்படுத்தியதற்காக சிறை சென்றிருக்கிறார்.
கட்சிக்காக ஊழல் என்பது ஹலோ,
சொல்லுங்க.
சொல்லுங்க.
இல்ல, இப்ப சிறை சென்றார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கும்போது அவர் வந்து ஊழல் செஞ்சுட்டு சிறைக்கு போகலைங்க, தொண்டர்களை ஒருங்கிணைக்க பல்வேறு வகையான முயற்சிகள் செஞ்சாரு. அதன் காரணமா தான் சிறைக்கு போற வாய்ப்பு உருவாச்சு.
அது இருக்கலாம், தலைமைக்கும் அவர் முரண் இருக்கலாம். அதனால் அது மிகப்பெரிய அவருக்கு மிகப்பெரிய நெருக்கடியான சூழல். அது அது யாரும் தலைமையை விரும்பாத ஒன்றான், என் தொண்டர்களை விரும்பாத ஒன்றுதான் தலைமை என்பது இப்பேற்பட்ட அறிவிப்பை எடுத்தது. அவர் கட்சியில் சேர்த்து கொண்டு மிகப்பெரிய உழைப்பாளி, மிகச்சிறந்த பேச்சாளரும் கூட. கட்சியில் இணைத்துக் கொள்ளட்டும். அமமுக அதிமுக இணைவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்கள் பதவிக்காக இல்லாமல் கட்சிக்காக இருக்க வேண்டும், அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்பவும் அழகா தெளிவா நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv நேயர்கள் சார்பாக நன்றி.